அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 3ல சங்க இலக்கியத்தில் புறம் என்னும் தலைப்பின் மூன்றாவது பகுதியில பரிபாடல் குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். அகமும் புறமும் கலந்த நூல் பரிபாடல். புறம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க அகப்புற கலவைன்னு சொல்றோமே அப்படின்னு பாக்குறப்ப 8 தொகை நூல்களுள் அகமும் புறமும் கலந்த ஒரே நூல் அப்படின்னா அது பரிபாடல் தான். பெரும்பாலும் பரிபாடல் புறம் பற்றிய செய்திகள் தான் நிறைய இருக்கு. அதனால இந்த புறநூல் அப்படின்னு சொல்லி சொல்றதா பொருத்தமாக இருக்கும். பரிந்து வரும் இசைப்பாடல்களால் ஆன பாவகை பரிப்பாட்டு எனப்படும். புலனெறி வழக்கமாகி அகத்திணை பாடல்கள் களிப்பாட்டு பரிப்பாட்டு வகைகள் தான் பாட வேண்டும் என்பது தொல்காப்பியர் காலம் வரை வழக்கில் இருந்தது. தொல்காப்பியர் காலம் வரைக்கும் அகத்திணையை அகப்பொருளை பாடுவதற்கான பாவகைனா களிப்பாட்டும் பரிப்பாட்டும் தான். பிற்காலத்துல தான் அது மாறுது. பிற்காலத்துல எல்லாமே ஆசிரியப்பாவாக மாறிப்போச்சு. நாடக வழக்கிலும் உலகியல் வழக்கிலும் பாடல் சான்ற புலனெறி வழக்கம் கழியே பரிபாட்டு ஆயிரு பாவினும் உரியதாகும் என்பனார் புலவர் என்பது இதற்குரிய நூற்பா. தொல்காப்பிய வரையறைப்படி பரிபாட்டு வகையில் பாடப்பட்ட ஒரே தொகை நூல் பரிபாடல் மட்டும்தான். தொல்காப்பியர் சொன்ன மாதிரி பரிபாட்டு வகையில் அமைந்த நூல் அப்படின்னா அது பரிபாட்டு மட்டும்தான். வேற எந்த சங்க இலக்கியமும் பரிபாட்டு வகையில பாடல. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பாக நால்வகை பாக்களுக்கும் பல வகையான அடிகளுக்கும் பரிந்து இடம் கொடுக்கும் தன்மை உடையது பரிபாட்டு. மேலும் தரவு, எருத்தம், அராகம், கொச்சகம், அடக்கியல், வாரம் என்னும் உறுப்புகளுடன் கலந்து இயங்கும் தன்மையை உடையது பரிபாட்டு. இதெல்லாம் நம்ம கலிப்பால படிச்சிருப்போம். அப்ப எல்லா வகை பாவுக்கும் இடம் கொடுக்கக்கூடியது பரிபாட்டு. அதனாலதான் பரிந்து வரும் இசைப்பாடல்கள் அப்படிங்கிறாங்க. பரிபாடலின் உருவம் பார்க்குறப்ப அகமும் புறமும் கலந்த பொருட்கலவை நூல் இது. பாவகைனா பரிப்பாட்டு என்னும் பாவகையால் ஆனது. மொத்தம் 70 பாடல்கள், கிடைத்திருப்பது 22 பாடல்கள் மட்டும்தான். பாடிய புலவோர் அப்படின்னு பார்க்குறப்ப 13 பேர். அடி வரையறைனா 32 அடி சிற்றலையும் 140 அடி பேரலையும் கொண்டது. தொகுத்தவர் பேரும் தெரியவில்லை, தொகுப்பித்தவர் பேரும் தெரியவில்லை. உரை, பரிபாடலுக்கான உரை அப்படின்னு பார்க்குறப்ப பரிமேலழகர் உரை எழுதியிருக்கிறார். இதை உரையுடன் பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாத ஐயர் அவர்கள் 1918 பதிப்பிக்கிறார். அடுத்து போவே சோமசுந்தரனார் உரையும் கிடைச்சிருக்கு. நியூ செஞ்சுரி புக் ஹவுஸோட உரையும் 2004 கிடைச்சிருக்கு. பரிபாடலின் பாடல் பகிர்வு முறை நம்ம சொன்னோம் இல்லையா, 70 பாடல்கள் என்ன அமைப்புல வந்திருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப திருமார்க்கு 24, செவ்வேற்கு 31 பாட்டு, காடுகாட்கு 1, மறுவினிய வையை 26, மாமதுரை 4 என்ப செய்ய பரிபாடல் தரும் அப்படிங்கிறது இந்த பாடல் மூலமாக 70 பாடல்கள் இருந்தது தெரிய வருகிறது. ஆயின் தற்போது 22 பாடல்கள் மட்டுமே கிடைத்திருக்கின்றன.
திருமாலுக்கு 2 4ன்ட்டாங்க. 2 4னா 8. தற்போது 6 தான் கிடைச்சிருக்கு. செவ்வேலுக்கு 31 பாட்டு, தற்போது 8 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. காடுகால் என்பது காளியை குறிக்கிறது. காடுகாலுக்கு ஒரு பாடல், அந்த பாடல் கிடைக்கல. வையைக்கு 26 பாடல்கள் பாடியிருக்காங்க, ஆனால் 8 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. மதுரை பற்றி 4 பாடல்கள் பாடியிருக்காங்க, ஆனால் 4 பாடல்கள் ஒன்று கூட கிடைக்கல. இப்போ மொத்தம் 70 பாடல்கள்ல தற்போது இருப்பவை 22 பாடல்கள் மட்டும்தான். காடுகாலுக்கு உரிய ஒரு பாடலும் மதுரைக்குரிய 4 பாடல்களும் முழுவதுமாகவே கிடைக்கவில்லை, முழுசா கிடைக்கல. திருமால், செவ்வேல், காடுகாலுக்கு முறையே 2, 23, 18 பாடல்கள் கிடைக்காமல் போயின என்பது தெளிவாகிறது. பரிபாடல் பற்றி சான்றோர் கருத்துக்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப நச்சினார்க்கினியர் சொல்றார், பரிபாடலுக்கு உரிய பொருள் பற்றி கூறும் பொழுது தெய்வ வாழ்த்து உட்பட காமப்பொருள் குறித்து உலகியலே பற்றி வரும் என்கிறார். காமப்பொருள் குறித்த உலகியலை ஒட்டி அமைந்த பாடல் அப்படின்னு சொல்லி நச்சினார்க்கினியர் சொல்றார். உவேசா சொல்றாரு தனது பதிப்போட முன்னுரையில பரிபாடலின் சீர்மைகளை செப்புகின்றார். அது என்னென்ன அப்படின்னு தமிழ் மக்களின் பழக்க வழக்கங்கள் பற்றி பரிபாடல் பேசுது. அறம், பொருள், இன்பம், வீடு பேறு என்னும் கூறுபாடுகள் பற்றி பரிபாடல்ல பேசுறாங்க. இயற்கை காட்சி நலன்கள் பற்றிய செய்திகள் பரிபாடல்ல இருக்கு. அன்பு, பண்பு, ஆடல், பாடல் முதலிய அத்தனை செய்திகளும் பரிபாடல்ல இருக்கு. மு. வரதராசனார் சொல்லக்கூடிய கூற்று பாருங்களேன், இயற்கை பொருள்களில் தெய்வத்தின் தன்மை கண்டு உருகி பாடும் முறை பரிபாடல் தவிர மற்ற பழைய பாடல்களில் இல்லை. இயற்கையிலேயும் தெய்வத்தை பார்த்த பாங்கு பரிபாடல்ல மட்டும்தான் இருக்கு. ஆயின் சங்க காலத்திற்கு பிறகு பரிபாடல் என்னும் செய்யுள் வடிவம் போற்றப்படாமல் போயிற்று என்பது தெளிவாகிறது. சங்க இலக்கியத்துக்கு அப்புறம் பரிபாடல் அந்த பாட்டு அமைப்புல எந்த பாடலும் எந்த நூல்களும் இயற்றப்படலைங்கிறது உண்மை. பரிபாடலின் உள்ளடக்கம் அப்படின்னு பார்க்கிறப்ப பரிபாடல் அகம் புறம் என்னும் இரு திணைகளும் கலந்து பாடப்பட்டுள்ளது. அகம் பற்றிய செய்திகள் என்னெல்லாம் இருக்குன்னு பாருங்களேன். வையையில் புதுப்புனல் பெருக்கெடுத்து ஓடுகிறது. மதுரை நகரத்தார் அனைவரும் வையை அருகே ஒருங்கு கூடி நீராடி மகிழ்கின்றனர். தலைவன் ஒருவனின் காதற் பரத்தை வர காலம் தாழ்த்த தலைவனோடு ஊடல் கொண்டு பேசுகிறார். காதற் பரத்தின் ஊடலை பார்த்த தலைவன் ஆமாம் அப்படித்தான் வைத்துக்கொள் என்னும் வகையில் பேசுகின்றான். இக்காட்சியை பின்வரும் பகுதி காட்சிப்படுத்துகின்றது. அழையா விருந்தாளியாக செல்பவன் நீ. இத்தகைய உன்னையும் கூட விரும்பும் மகளிர் சிலர் இருக்கின்றனர். அவர்களுக்காக தளிரை கொய்து இந்த தளிராடையை செய்துள்ளாய். அவர்களும் கூட உன் தளிராடையை வாங்கிக் கொள்ள மறுத்துவிட்டார்கள் போலும். பிறகு என்னை தேடி வந்தாய். அதனால் ஏற்பட்ட காலதாமதத்தினால் தானே தளிர் வாடியுள்ளது என காதற் பரத்தை தலைவனை சினந்து கூறினாள். அவ்வளோ ஒரு இழிவா அவ பேசிட்டா. நீ வந்து அலையா விருந்தாள் இல்ல, நீ யாருமே கூப்பிடாம போய் நிப்ப, அப்படிதான் நீ உன் தலைவி கிட்ட போயிருக்கணும். அப்படிப்பட்ட உன்னை எந்த பெண்களும் விரும்ப மாட்டாங்க. அப்படி விரும்பாத பெண்கள் இருக்காங்களா அப்படின்னு கேட்டா ரொம்ப அதிசயம் தான். அப்படி இருந்தா அவங்களுக்காக நீ தளிராடை கொய்து தளிரை கொய்து தளிராடை செய்திருக்க. அவங்களும் அதை வாங்கிக்க மறுத்துட்டாங்க. ஏன்னா உண்மையில அவங்களுக்கு அன்பு இல்லை. அதனால நீ இப்ப அதை எடுத்துட்டு என்னை தேடி வந்திருக்க அப்படின்னு சொல்லி, அதனால தானே காலதாமதம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி காதற் பரத்தை கேட்கறதுக்கு வந்து தலைவன் வந்து சினந்து கூறினான். ஆமா அப்படிதான் வச்சுக்கோ ஏன். அதனால் கோபம் கொண்ட தலைவனும் தளிர் பற்றிய செய்திகள் அனைத்தையும் நீதான் அறிந்து வைத்திருக்கிறாயே, அந்த தலைகள் தாம் இவை, அப்படியே வைத்துக்கொள் என்கின்றான். இந்த பொருள்பட வரும் பகுதியை விழியா விருந்து விழுவோர்க்கு கொய்தோய் தளிர் அறிந்தாய் தாய் இவை என்னும் வரிகள் சித்தரிக்கின்றன.
விழியா விருந்து என்பது அலையா விருந்து. விழுவார் அலையா விருந்தினனாக வலிய வரும் வாலிபனையும் விரும்பும் மகளிர் பற்றி விழுவார் அப்படிங்கிறாங்க. அகம் பற்றிய செய்திகள் இப்படிதான். காதற் பரத்தை தலைவனோட கூற்று, இப்படிதான் அந்த அகம் பற்றிய செய்திகள் இந்த பரிபாடல்ல அமைஞ்சிருக்கு. அப்ப புறம் பற்றிய செய்திகள் நம்ம ஏற்கனவே சொன்னோம், பரிபாடல்ல புறம் பற்றிய செய்திகள் தான் அதிகம். பரிபாடலில் வையை பற்றிய 8 பாடல்களிலும் அகம் சார்ந்த செய்திகள் காணப்படுகின்றன. வைகை பற்றி பாடியிருந்தாலும் அதில் அகம் சார்ந்த பாடல்கள் செய்திகள் இருக்கு. ஏனைய திருமால் செவ்வேல் பற்றிய 14 பாடல்களும் இறைவனை பற்றிய பாடல்களே. புறநானூறு பதிற்றுப்பத்து போன்று வீரம், செல்வம், கொடை முதலான செய்திகளை பரிபாடலில் காண முடிவதில்லை. அகம் நீங்களாக உள்ள சமய பாடல்களை புறத்திணை பாடல்களாக கொள்ள கிடைக்கின்றன. பரிபாடலில் மொத்தம் 22 பாடல் கிடைச்சிருக்குல்ல, அதுல 8 பாட்டு மட்டும்தான் அகம் சார்ந்து, அதுவும் வையை பற்றிய பாடல்கள், அதுக்குள்ள அகப்பொருள் இருக்கு. மீதம் இருக்கக்கூடிய 14 பாடல்களும் புறம் பற்றிய செய்திகளாகத்தான் இருக்கு. திருமாலை புகழ்ந்து பேசும் பாடல் ஒன்று ஆழ்ந்து நோக்கும் பொழுது தத்துவ பொருளை தருகின்றது. மேலோட்டமாக பார்க்கும் பொழுது 0 முதல் 9 முடிய உள்ள எண்களை குறிக்கின்றது. 0, அரை, 9 என்னும் எண்களுக்குரிய எண்ணுப்பெயர்களை பரிபாடல் பதிவு செய்து ஆவணப்படுத்துவது ரொம்ப முக்கியமான செய்தி. எண்ணுப்பெயர்களை அதிகமாக கையாண்ட நூல் அப்படின்னா அது பரிபாடல் தான். பாருங்களேன், பரிபாடல் எண்ணுப்பெயர்கள் 0, அதுக்கு பால் அப்படின்னு பேரா, ஒண்ணுமே இல்லை. அரை பாகு அப்படிங்கிறாங்க. 9க்கு தொண்டு அப்படின்னு சொல்லி பேர் கொடுக்குறாங்க. இதில் 0க்கு பால் என்னும் பெயர் பொருத்தம் மகிழத்தக்கது. பாகு என்பது என்னும் பெயர் பாகுபடுத்தப்பட்ட பாதியான என்னும் பொருளை தருகிறது. பகு, பாகு அப்படிங்கிறதான் பகு அப்படின்னு மாறிடுச்சு, முதல்நிலை தெரிந்த தொழிற் பெயராக இல்லையா? அப்படி பார்க்குறப்போ பகு அப்படிங்கிறது பாகுன்னு மாறி இருக்கு. பாகு என்றால் பகுத்தல், பாதியான என்று பொருள். அரைக்கு பாதின்னு நம்ம சொல்லுவோம் பேச்சு வழக்குல. 1 என்னும் எண்ணிக்கையின் பாதி என்று பொருள் தருகிறது. 9 என்னும் எண்ணுக்கு தொண்டு என்னும் தொன்மையான தமிழ் பெயர் பரிபாடல் பதிவு செய்துள்ளது. தற்கால தமிழில் 9 என்னும் எண்ணுக்கு உரிய பெயர் வழக்கார்கள் போய்விட்டது. 9க்கு பதில் 90க்கு பதில் 9, 900க்கு பதில் 90, 9000க்கு பதில் 900. இது வந்து பரிபாடலில் இருக்கக்கூடிய எண்ணு பெயர்களுக்கான விளக்கங்கள். அடுத்த இலக்கிய வரலாறு பரிபாடல் குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். இதன் வேறு பெயர் பரிப்பாட்டு. ஓங்கு பரிபாடல் என சிறப்பிக்கப்படும் நூல் பரிபாடல். பரிந்து செல்லும் ஓசையுடைய பரிபாட்டால் ஆயினமையால் இந்நூல் பரிபாடல் என்னும் பெயர் பெற்றது. தரவு, எருத்தம், அராகம், கொச்சகம், அடக்கியல், வாரம் என்னும் உறுப்புகளுடன் எண்ணும் கலந்து இயங்கும் இது என்பார் உ.வே. சாமிநாதையர் பரிபாடல் முன்னுரையில சொல்றார். இந்த உறுப்புகள் எல்லாம், இந்த செயல்களோட உறுப்புகள் எல்லாமே அதோட எண்ணு பெயர்களும் கலந்து இயங்கக்கூடிய நூல் இது அப்படிங்கிற. பரிபாடலே தொகை நிலை வகையின் இதுபா என்னும் இயனெறி இன்றி பொதுவாய் நிற்றற்கும் உரித்தன மொழிவே என்பது தொல்காப்பியர் கூறும் பரிபாட்டு இலக்கணம். இது காமமே பொருளாக கொண்டு 25 முதல் 400 அடி வரையிலான அடி எண்ணிக்கை பெறும். குறைந்தபட்சம் 25 அடி, அதிகபட்சம் 400 அடி என்பார் தொல்காப்பியர். இந்த வரையறை சொன்னவர் தொல்காப்பியர். அகப்பொருட்குரியது என இலக்கணம் கூறும். இந்த நூல் வந்து அகப்பொருளுக்குரியது அப்படிங்கிறாங்க. 8 தொகையின் பரிபாடல் இலக்கியம் புறத்திணை பாடல்களையும் தன்னகத்தே கொண்டு விளங்குகிறது. அதனில் பரிபாடல் அகத்திற்கும் புறத்திற்கும் பொதுவான நூல் அப்படின்றாங்க.
அகமும் புறமும் கலந்துள்ளமையால் இந்நூலை பொருட்கலவை நூல் என்பர். இந்நூல் இறையனார் அகப்பொருள் உரை 70 பரிபாடல் என குறிக்கப்படுகின்றது. அகமன இறையனார் அகப்பொருள் உரையில வந்து 70 பரிபாடல் அப்படிங்கிறப்ப பரிபாடல் அப்ப 70 பாட்டு இருக்கணும். அந்த பழைய வெண்பா நம்ம பார்த்தோம். திருமார்க்கு 24, செவ்வேற்கு 31 பாட்டு, காடுகளாருக்கு 1, வையைக்கு 26, மாமதுரை 4 என்ப செய்ய பரிபாடல் திறம். திருமாலுக்கு 8, முருகனுக்கு 31, கொற்றவைக்கு 1, வையைக்கு 26, மதுரைக்கு 4 இந்த எண்ணிக்கையில தான் பரிபாடல் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு அப்படியே திருமாலுக்கு 6, முருகனுக்கு 8, வையைக்கு 8 என 22 பாடல்கள் தான் நமக்கு கிடைச்சிருக்கு. ஏனையவை கிடைக்கவில்லை. புறத்திரட்டில் காணப்படும் 2 பரிபாடல்களும் சேர்த்தால் 24 அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த 2 பாடல்கள் புறத்திரட்டிலிருந்து மேற்கோள் பாடலாக நமக்கு கிடைச்சிருக்கு. பரிபாடலின் கடவுள் வாழ்த்து பாடியவர் பெயர் தெரியவில்லை. சங்க காலத்திற்கு பிறகு பரிபாடல் என்ற செய்யுள் வடிவம் போற்றப்படாமல் போயிற்று. விருத்தப்பாட்டு வளர்ந்த பிறகு கலிப்பாவும் போற்றப்படவில்லை. அப்ப ஆரம்ப காலத்துல அகத்தை எது பாடினாங்க? கலிப்பாவினாலையும் பரிப்பாட்டுனாலும் தான் அகத்திணை பொருள்கள் அகப்பொருள்கள் பாடப்பட்டிருக்கு. ஆனா விருத்தப்பா வந்ததுக்கு அப்புறம் பரிபாட்டு மறைஞ்சு போச்சு. மன்னிக்கணும், ஆசிரியப்பா வந்ததுக்கு அப்புறம் பரிபாட்டு மறைஞ்சு போச்சு, விருத்தப்பா வந்ததுக்கு அப்புறம் கலிப்பா மறைஞ்சு போச்சு என்கிறார் மூவ. பரிபாடல் இயற்றிய புலவர்கள் 13 பேர். பரிபாடல் இசைப்பாடல் ஆயினமையால் இசைவகுக்க பெற்று தேவாரம் போல் பன்முறை அடிப்படையில் தொகுக்கப்பட்டது. இசை வடிவத்துல அதை தொகுத்திருக்காங்க இசைப்பாங்கல. இசை வகுத்தோர் நல்லச்சுதனார், நாகனார் முதலே 13 பேர் அப்படிங்கிறாங்க. தமிழிசையின் பழமைக்கு பரிபாடலே முதல் சான்றாக திகழ்கின்றது. ரொம்ப முக்கியமான செய்தி. மதுரை, திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை, வையை, திருமருதன் முன்றுரை ஆகியவை பரிபாடலில் வர்ணிக்கப்பட்டுள்ளன. இது எல்லாமே மதுரை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்கள். பாண்டியனை பற்றிய விரிவான செய்திகள் இதில் உள்ளன. ஏன்னா பரிபாடல் முழுக்க முழுக்க மதுரையும் பாண்டியனை பற்றி மட்டும் தான் பேசுது. ஏற்கனவே கலித்தொகையும் பாண்டியனை பற்றி பேசுதுன்னு சொன்னோம். ஆனா ரொம்ப விரிவா பேசுறது பரிபாடல் தான். உணவு வகைகள், ஆடை அணிகள், கடவுளர் வழிபாடுகள், விழாக்கள், அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய உறுதிப் பொருள்கள், பழக்க வழக்கங்கள், வைதிக ஒழுக்கம் போன்றவை விளக்கப்பட்டுள்ளன. முருகன், திருமால் பற்றிய புராண கதைகள் நிறைந்துள்ளன பரிபாடல்ல. புதுப்புனல் விழாவும் மார்கழி நீராட்டு விழாவும் சிறப்பாக கூறப்பட்டுள்ளன. இயற்கை காட்சிகள் சிறப்பிடம் பெற்றுள்ளன. நெய்தல், ஆம்பல், குவளை, சங்கம் போன்ற பேரன்கள் குறிப்பிடப்பட்டுள்ளன. ரொம்ப முக்கியமான செய்தி. பேரன்களை குறித்து கூறும் சங்க இலக்கிய நூல் அப்படின்னா அது பரிபாடல் தான். பரிபாடலில் மதுரை அமைப்பை தாமரை மலருக்கு ஒப்பிடுவது சுவையானது. அந்த மதுரை, ஒட்டுமொத்த மதுரை நகரமும் எப்படி இருந்துச்சா ஒரு தாமரை மலர் மாதிரி இருந்துச்சுன்னு வைக்கிறாங்க. பாருங்களேன். மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புரையும் சீரார் பூவின் இதழகத்து அணைய தெருவம் இதழகத்து அகும் பொருட்டு அனைத்தே அண்ணன் கோவில். இந்த கோவில் எப்படி இருக்குன்னா அந்த மகரந்த பகுதி இருக்கும் இல்லையா, பூல அந்த மாதிரி இருக்கு, இதழ்கள் மாதிரி வீதிகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி மதுரை தாமரை மலரோடு ஒப்பிட்டு பேசுறாங்க. கடுவன் நிலைவியினார் கூறும் அத்வைத்த பொருளுடைய பாடற் பகுதி வருமாறு. அத்வைத்த பொருள் இறைவனை பத்தி சொல்றப்ப, தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வன்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, சொல்லினுள் வாய்மை நீ, வேதத்து மறை நீ, பூதத்து முதலும் நீ.
வெஞ்சுடர் ஒளியும் நீ, திங்களுள் அழியும் நீ, அனைத்தும் நீ, அனைத்தின் உட்பொருளும் நீ. முருகனை குறித்த வழிபாட்டின் நோக்கம் தனிச்சிறப்புடையதுங்கிறாங்க. யா அம் இறப்பவை பொருளும் பொன்னும் போகம் அல்ல நின்பால் அருளும் அன்பும் அரணும் மூன்றும் உருளினர் கடம்பின் ஒளித்தாராயே காதற் காமம் காமத்துள் சிறந்தது என்னும்படி உயரிய காதற் காமத்தை சிறப்பிக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம், காமப்பொருளால் அமைந்த பாடல் பரிபாடல். ஆடல் அறியா அறிவை போலவும் ஊடல் அறியா உவகையால் போலவும் வேண்டுவழி நடந்து தாங்குதடை பெறாது புதுநாற்றம் செய்கின்ற செம்பூம்புணல் என்பது வையையோட வர்ணனை. ஆடத் தெரியாத ஒரு பொண்ணு மாதிரியும் சண்டை போட தெரியாத ஒரு மனைவி மாதிரியும் அந்த ஆறு வந்து அப்படி பாஞ்சு வந்துச்சு அப்படிங்கிறார். பரிபாடற்கு பரிமேலழகர் உரை கண்டுள்ளார். இக்காலத்தில் போவே சோமசுந்தரனார் புத்துரை வழங்கி இருக்கின்றார். முதன் முதலாக இந்நூலை உவே சாமிநாதையர் பதிப்பித்து 1918 வெளியிடுறாரு. அடுத்த இலக்கிய வரலாறு பரிபாடல் குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். பரிபாட்டுகளின் தொகுப்பு என்பது பரிபாடலாயிற்று. பரிபாட்டு அமைப்பிலான பாடல்களின் தொகுப்பு தான் பரிபாட்டு. பரிந்து செல்லும் ஓசையுடைய செய்திகள் அமைந்தது. 4 வகை பாக்களும், ஆசிரியப்பா, வெண்பா, கலிப்பா, வஞ்சிப்பா, 4 வகை பாக்களும் பல வகை அடிகளும் கொண்டு வரும். எல்லாத்துக்கும் இடம் கொடுக்குது. அதனால எல்லாத்துக்கும் பரிந்து வரக்கூடிய ஓசையா இருக்குங்கிறாங்க. தொல்காப்பியம் பரிபாடலை பற்றி குறிப்பிடும் போது காமம் கருத்தாக அமைய சிற்றலை 25 அடியும் பேரலை 40 அடியும் பெற்று வரும் என்கிறது. எனவே இலக்கணப்படி பரிபாடல் அகப்பாடலாகும். ஆயின் பாடல்களில் புறக்கருத்துக்களும் மிகுதியாக உள்ளமையால் அகம்புறம் இணைந்தது எனலாம். இலக்கணப்படி இது வந்து அகப்பாடல் நூல் தான், அகப்பொருள் நூல் தான். ஆனா பாடலை பார்க்குறப்போ நிறைய புற செய்திகளும் இருக்கு. அதனால பொருட்களை வைண்டாங்க. பரிபாடல் என்பது 70 பாடல்களின் தொகுப்பு. ஆனால் இன்று 22 பாக்களை கிடைத்துள்ளன. அந்த பாடலாம் நமக்கு தெரியும். அவற்றில் வையை பற்றிய அகப்பொருள் பாடல்கள் 8, திருமால் பற்றியது 6, முருகன் பற்றியது 8. பாடிய புலவர்கள் 13 பேர். பாட்டியின் இறுதியில் பண்கள் இடம்பெற்றன. தாளத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த பண்களை முறைப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம். மூவா சொல்லியிருந்த அந்த விஷயத்தை பார்த்தோம். பரிபாடலுக்கு பரிமேலழகர் உரையும் இருக்கு. நமக்கு கிடைத்துள்ள வெண்பா மூலமாக பரிபாடல் 70 பாடல்கள். அந்த பாடல் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்த பகுதிக்கு போவோம். திருமால் பற்றிய பாடலில் மாலின் நெடிய உருவம் கூறி அவர்தம் அவதார சிறப்பினை எடுத்துச் சொல்கின்றன. திருமால் வந்து அந்த வாமன அவதாரம் எடுத்தார் இல்லையா, அந்த வாமன அவதாரத்திலிருந்து அவர் எடுத்த அந்த நெடிய உருவத்தை பற்றின செய்திகள்லாம் அதில் சொல்றாங்க. அகப்பொருள் கருத்து இல்லை இறைவனை பற்றி பாடல்ல. முருகனை பற்றிய பாடல்கள் முருகன் பிறப்பு, சூரனை வென்றமை, வள்ளியை மணந்தமை, அவனது கருணை திறம், முருகனை வணங்குவோர் இயல்பாக கூறப்படுகிறது. அப்போ அகப்பொருள் பாடல்னா வையை பற்றி பாடக்கூடிய அந்த பாடல்கள் மட்டும்தான், 8 பாடல்கள் மட்டும்தான் அகப்பொருளா இருக்கு. மற்ற எல்லாமே 13 பாடல்களும் புறம் சார்ந்துதான். அதுல திருமால் பற்றிய பாடல்களும் முருகன் பற்றிய பாடல்களும் இருக்கு. வையை அலையும் நுரையுமாய் இருக்கரை தொட்டு ஓடுகின்ற அழகும், வெள்ளப்பெருக்கை கண்டு மகிழ்ச்சியடைய மக்கள் கூட்டமும், ஆடவர் மகளிர் ஆற்றில் நீராடும் தன்மையும் பற்றி பரிபாடல் அழகுரை விளக்குகின்றது. இதில் அகப்பொருள் அமைந்துள்ளது. இந்த வைகை பற்றிய பாடலில் மட்டும்தான் அகப்பொருள் செய்திகள் இருக்கு. தெய்வ வளத்திற்கு ஏற்ற வகையாக பரிபாடல்கள் அமைந்துள்ளன. இறைவனை பாடுவதற்கு ஏற்ற மாதிரி பண்ணமைப்பில் அமைஞ்சிருக்கு. அதெல்லாம் தேவார பதிக பாங்கில் அமைஞ்சிருக்குன்னு சொன்னாங்க.
தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பு நீ, மரத்தினுள் மைந்து நீ. இதுபோல் முருகனிடம் கடுவன் வெள்ளினார் சொல்றார். யாமம் இறப்பவை பொருளும் பொன்னும் போகமும் அல்ல, நின்பால் அருளும் அன்பும் அறனும் மூன்றும் என பரவுவார். அகலிகை மன்மதன் போன்றோரின் ஓவியங்கள் திருப்பரங்குன்றத்தில் தீட்டப்பட்டிருந்தமை பரிபாடல அறிய முடிகிறது. ரொம்ப முக்கியமான செய்தி. திருப்பரங்குன்றம் கோயில்ல அகலிகை மன்மதனோட உருவ ஓவியங்கள் வரையப்பட்டிருக்குன்னு பரிபாடல்ல குறிப்பு இருக்கு. நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் ஆகிய சொற்கள் 100, 1000, 16,000, 10,000, லட்சம், 10 லட்சம், கோடி போன்ற எண்களுக்கு குறியீடாக பயன்படுத்தப்பட்ட முறை பரிபாடல் மூலமாக அறிய முடிகிறது. இப்போ பாருங்களேன், நெய்தலுக்கு 1000, இல்லை மன்னிக்கணும், நெய்தலுக்கு 100, குவளைக்கு 1000, ஆம்பலுக்கு 10,000, சங்கத்துக்கு லட்சம், கமலத்துக்கு 10 லட்சம், வெள்ளம் கோடி. பாருங்க, இந்த பேரண்கள் பற்றிய செய்திகள் எல்லாத்தையும் பரிபாடல தான் நம்ம பார்க்க முடியும். எண்ணும் பெயர்கள் பற்றியும். 8 தொகையில் அகம் புறம் இரண்டும் கலந்து அமையும் ஒரே நூல்னா பரிபாடல் மட்டும்தான். அடுத்த இலக்கிய வரலாறு பரிபாடல் குறித்து கூறக்கூடிய செய்திகள் பாருங்களேன். பாடலால் பெயர் பெற்ற இத்தொகையில் 70 பாடல்கள் இருந்திருக்க வேண்டும். ஆனால் நமக்கு 22 பாடல்கள் தான் கிடைச்சிருக்கு. அந்த வெண்பானமாயிருக்கவே பார்த்து திருமால் பற்றியது ஒன்று, வையை பற்றியது ஒன்று, பிறவுமெல்லாம் துணுக்குகள் அப்படின்றாங்க. திருமாலை எப்படி வாழ்த்துறாங்கன்னு பாருங்களேன். விரல்மிகு வெளிச்சேர் அந்தணர் காக்கும் அரணும் ஆர்வலர்க்கு அருளும் நீ, திரளிலோர்க்கு திருந்திய தீதிதீர் கொள்கை மரணம் மாற்றலர்க்கு அணங்கும் நீ, அங்கன் வானத்து அணினிகளா திகழ்தரும் திங்களும் தெருக்கதிர் கனலியும் நீ என்று திருமாலை வாழ்த்தக்கூடிய பகுதியை வந்து பரிபாடலை நம்ம பார்க்கலாம். கடுவன் இளவையினார் செவ்வேலிடம் என்றார். நான் கேட்கிறேன், யாமும் இறப்பை உங்ககிட்ட நான் என்ன இறக்குறேன் அப்படின்னா, பொருளும் பொன்னும் போகமும் அல்ல, நின்பால் அருளும் அன்பும் அரணும் மூன்றும் அப்படின்னு வென்றார். பக்குவப்பட்ட நன் மனப்பண்பை இது காட்டுகிறது. வையையில் நீராடும் அழகும் காதற் காட்சிகளும் கண்கொள்ளத்தக்கவையாக அமைந்துள்ளன. ஆற்றில் மெலியவர் துறையோரமாக கரையில் நின்று குளிக்க, வலியவர் புனலில் மூழ்கி கிளைத்து நீராடி மகிழ்கின்றார்களாம். வெள்ளத்தை கண்டு அந்தணர் மருள்கின்றார்களாம், பயப்படுறாங்களாம். இந்த காட்சியை இந்த பாடம் விளக்குது பாருங்களேன். வலியர் அல்லோர் துறைதுற அயர, மெலியர் அல்லோர் விருந்து புனல் அயர, சாரும் சோறும் நெய்யும் மலரும் நாறுபு திகழும் யாரு வரலாறு. ஒரு துணுக்கு பாடலில் மதுரை மாநகரை தாமரை பூவிற்கு ஒப்பிடும் அழகு படித்தும் இன்றைய நகர அமைப்பை பார்த்தும் ஒப்பிட்டு சுவைதற்குரியது. இன்னைக்கு மதுரை எப்படி இருக்கு, பரிபாடல சொன்ன மதுரை எப்படி இருக்குன்னு நம்ம ஒப்பிட்டு பார்க்க முடியும். மாயோன் கொப்புள் மலர்ந்த தாமரை பூவோடு புரையும் சீர்வூர், சீரான ஊர். பூவின் இதழகத்து அணைய தருவம், இதழகத்து அகும் அரும் புகுட்டு, புகுட்டுங்கிற அந்த நடுவில் இருக்கக்கூடிய அந்த மொட்டு மாதிரி இருக்குல்லையா மகரந்தம், அது பொகுட்டணைத்த அண்ணல் கோவில். தாதி நனையர் தன்குடி மகள் குடிகள் தாதுன் பறவை அணையர் பரிசில் வாழ்னர்.
இதற்கு பரிமேலழகர் உரை வகுத்துள்ளார். பரிபாடல் காமங்கண்ணிய நிலைமைத்தாகும் எனவும் இது பா என்னும் இயல் நெறியின்றி பொதுவாய் நிற்கும் எனவும் தொல்காப்பியர் கூறுவர். இன்பத்தையே பொருளாக கொண்டு கடவுள் வாழ்த்து, மலை விளையாட்டு, புனல் விளையாட்டு முதலியவற்றை பற்றி இப்பாட்டு வரும் என பேராசிரியரும், தெய்வ வாழ்த்து உட்பட காமப்பொருள் குறித்து உலகியலே பற்றி வரும் என நச்சினார்க்கினியரும் கூறுவர். இப்பாடல்களின் அடியில் துறை, விளக்கம், பாடல் எழுதிய குறிப்புகள் உள்ளன. பாலையாழ், நோதிரம், காந்தாரம் முதலிய பண் வகைகளை இதனால் அறிகிறோம். இந்த இசைப்பாடல் மூலமாக இந்த இசைக்கருவியெல்லாம் நமக்கு தெரிய வருது, பண் வகைகள்லாம் தெரிய வருது. இந்நூல் தேவாரம் போலவே பன்முறையால் தொகுக்கப்பட்டதுடன் உரிய பண்ணுடன் பாடப்பட்டும் வந்துள்ளது என தெரிகிறது. மதுரையை சுற்றியுள்ள சமய சமூக பழக்க வழக்க சிறப்புகளை இந்நூலில் காணலாம். மதுரை, வையை, திருமருந்தன்துறை, திருப்பரங்குன்றம், திருமாலிருஞ்சோலை போல்வன இதில் பாடுபொருளாகின்றன. வையை பற்றிய பாடல்களை அகமென்றும் ஏனைய கடவுள் வாழ்த்துக்களை புறம்னு சொல்றாங்க. அடுத்த இலக்கிய வரலாறு. பரிபாடல் என்பது தொல்காப்பியர் கூறும் பாவகையில் ஒன்று. எல்லைன்னு பார்க்குறப்ப 25 அடி சிற்றெல்லை, 400 அடி பேரல்லை. தொல்காப்பியர் பரிப்பாட்டு அகப்பொருளில் வரும் என்று கூறுகின்றார். பாவகையால் பெயர் பெற்ற நூல் பரிபாட்டு. 8 தொகை நூல்களை அகத்திற்கும் புறத்திற்கும் உரிய நூல் பரிபாடல். பொருட்கலவை நூல் என கூறப்படுவது பரிபாடல். தமிழின் முதல் இசைப்பாடல் நூல்னான அது பரிபாடல் தான். 8 தொகை நூல்களுள் அறம், பொருள், இன்பம், வீடு எனும் நான்கையும் கூறும் நூல் பரிபாடல் தான். 8 தொகை நூல்களுள் பாண்டியர்களை பற்றி மட்டுமே கூறும் நூல் இரண்டே இரண்டு தான். ஒன்று பரிபாடல், இன்னொன்று கலித்தொகை. பாண்டிய நாட்டை சிறப்பிக்கவே பாடப்பட்ட நூல்னா அது பரிபாடல் மட்டும்தான். பரிபாடல் என்ற நூல் 70 பாடல்களை கொண்டதாக இருக்கும். அந்த பாடலோட வகைப்பு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போது இருக்கக்கூடிய பாடலும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்த பகுதிக்கு போய் பரிபாடலை பாடிய புலவர்கள் 13 பேர். நல்லச்சுதனார், நன்னாகனார், கேசவனார், கண்ணாகனார், பிதாமத்தர் போன்றோர் பரிபாடலுக்கு இசை வகுத்துள்ளார். இவங்க எல்லாம் இசையை வந்து அந்த தேவார பண் மாதிரி பதிக மாதிரியா அமைச்சிருக்காங்க, இசையோடு பாட வச்சிருக்காங்க. வையை பற்றிய பாடல்கள் அகம் சார்ந்தன, கடவுள் வாழ்த்து பற்றிய பாடல்கள் புறம் சார்ந்தன. பரிபாடலை தொகுத்தவர் பேர் தெரியவில்லை. பரிபாடலுக்கு உரை எழுதியவர் பரிமேலழகர். முதலில் பதிப்பித்தவர், உரையோடு பதிப்பித்தவர் உவே சாமிநாதையர். பரிபாடலில் இருக்கக்கூடிய செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்ப 8 தொகை நூல்களை பரிபாடலில் மட்டுமே நான் போன்ற சொற்கள் இடம்பெறும். ரொம்ப முக்கியமான செய்தி. நான் அப்படிங்கிற தன்மை பெயர் பரிபாடலில் இடம்பெற்றிருக்கு. நல்லால் கரை நிற்ப நான் குளித்த பைந்தடத்து என்கிற அந்த பாடல் வரிகள் கொடுத்திருக்காங்க. கின்று என்னும் காலம் காட்டும் இடைநிலை முதன் முதலில் பரிபாடல் தான் காணப்படுகிறது. கின்று நிகழ்காலம் காட்டும் இடைநிலை. தீரமும் வையையும் சேர்கின்ற கண்கவியின் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பெரும் பெயர் இருவர், இரு பெரும் தெய்வம் கண்ணனும் பலராமனும் பற்றிய செய்திகள் பரிபாடலில் இடம்பெறுது. பலதேவனுக்கு உரியன பனைக்கொடியும் நாஞ்சில் படையும். தொல்காப்பியர் பனைக்கொடிக்கு தனி விதியே கூறியிருக்கிறாராம். அம்பா ஆடல் என்பது தைநீராடலாகும். இந்த செய்தியெல்லாம் பரிபாடலில் இருக்கு. அம்பா ஆடல் குறித்த செய்தி அது தைநீராடல் அப்படிங்கிறாங்க. தைநீராடல் தான் இன்று மார்கழி நோன்பாக மாறியுள்ளது. ஆண்டாள் நோக்கும் நோன்பு இல்லையா, அதான் மாறி இருக்குங்கிறாங்க. இந்த அம்பா ஆடல் தான் தைநீராடல், தைநீராடல் தான் மார்கழி நோன்பாக மாறுச்சு. நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் என்பன நீண்ட காலங்களை குறிக்கும் பேரன்களாகும். தனிப்பாடல் திரட்டு தோளம் அப்படிங்கிற ஒரு செய்தியையும் சொல்லுது. ஆனா பரிபாடல் அது இல்லை.
இருங்குன்றம் என்பது திருமால் இருஞ்சோலை, தன்பரங்குன்றம் என்பது திருப்பரங்குன்றம், திருவரை என்பது அழகர் மலை. திருமால் இருஞ்சோலையில் உள்ள ஆறு சிலம்பாறு, சின்ன ஆறு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. திருவாதிரைக்கு உரிய தெய்வம் சிவபெருமான். இந்த செய்தியெல்லாம் பரிபாடலில் இடம்பெற்றிருக்கு. பரிபாடலை பாடிய புலவர்கள் 13 பேர். நல்லச்சுதனார், அண்ணாகனார், கேசவனார், கண்ணாகனார், பிதாமத்தர் போன்ற பரிபாடலுக்கு இசை வகுத்துள்ளனர். வையை பற்றிய பாடல்கள் அகம் சார்ந்தன, கடவுள் வாழ்த்து பற்றிய பாடல்கள் புறம் சார்ந்தன. பரிபாடலை தொகுத்தவர் பேரு தெரியவில்லை. பரிபாடலுக்கு உரை எழுதியவர் பரிமேலழகர், முதலில் பதிப்பித்தவர் உவே சாமிநாத ஐயர் அவர். பாற்கடல் கடைந்தது, கருடன் தன் தாயின் துயர் களைந்தது, பிரகலாதன் கதை, முருகன் பிறப்பு, அவன் போர்க்கருவி பெற்றது, அகலிகை சாபம் போன்ற செய்திகள் முதன் முதலாக பரிபாடலில் தான் காண முடிகிறது. இக்கருத்துக்கள் பிற தொகை நூல்களில் இல்லாதவை. திருமால் பாற்கடல்ல கடைஞ்சது, கருடன் தன் தாயின் துயர் களைந்தது, பிரகலாதன் கதை, முருகனோட பிறப்பு, அவன் சக்தியிடமிருந்து போர்க்கருவி பெற்றது, அகலிகை சாபம், இந்த செய்திகள் எல்லாமே புராண செய்திகள் பரிபாடல்ல இருக்கு. வேற எந்த தொகை நூல்களும் இந்த செய்திகள் இல்லை. உலகின் தோற்றம் குறித்து கூறும் நூல்னா பரிபாடல் மட்டும்தான். பின்னால திருவாசகம்னு சொல்றாங்க. பதிற்றுப்பத்தில் பண் இல்லை, பரிபாடலில் தாளம் இல்லை. அங்க வந்து இசை கிடையாது, இங்க வந்து தாளம் கிடையாது. மேற்கோள்கள்னு பார்க்குறப்ப பொன்னும் பொருளும் போகமும் அல்ல நின்பால் அருளும் அன்பும் அறனும் மூன்றும் உருளினர் கடம்பின் ஒளித்தாராயோ கடுவன் இளவையினார் முருகனை பாடினது. அதே மாதிரி புறத்திரட்டுல மதுரை பற்றிய ஒரு துணுக்கு பாடல், நம்ம ஏற்கனவே அந்த பாடல் பார்த்துட்டோம், அதனால அடுத்த பகுதிக்கு போயிடலாம். அடுத்த இலக்கிய வரலாறு பரிபாடல் குறித்து என்ன சொல்லுதுன்னு பாருங்களேன். புதிய செய்திகள் அப்படின்னு பார்க்குறப்போ பெரும்பாலும் இல்லை. 70 பாடல்களை கொண்ட நூல் 22 தான் கிடைச்சிருக்கு. 13 புலவர்கள் பாடியிருக்காங்க. 32 அடிகள் முதல் 140 அடிகள் வரை. நம்ம அங்கே பார்த்தது பாருங்களேன் எவ்வளோ வித்தியாசம் இருக்கு. 400 அடிகள் வரைன்னு சொன்னாங்க. 30 அடிகள்லேருந்து 400 அடிகள் வரைக்கும். இங்கே முரண்பாடு இருக்கு அடிவரையறையில். இசை வகுத்தவரின் பெயரை ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் காணலாம். பாண்டியனின் புகழ்பாடும் தொகை நூல் இது மட்டும்தான். தமிழரின் இருவிழி போன்ற அகம்புறம் என்னும் இரு பொருளின் கூடலே பரிபாடல். ரெண்டு கலந்து பாடப்பட்டதான் பரிபாடல். பரிந்து வரும் இசைப்பாடல்களான பாவகை பரிபாட்டு. வெண்பா, ஆசிரியப்பா, கலிப்பா, வஞ்சிப்பா ஆகிய நால்வகை பாக்களுக்கும் பல வகையான அடிகளுக்கும் பரிந்து இடம் கொடுக்கும் தன்மையுடையது பரிபாட்டு. தரவு, எருத்த, மராகம், கொச்சகம், அடக்கியல், வாரம் என்னும் உறுப்புகளுடன் கலந்து இயங்கும் தன்மையுடையது பரிபாட்டு. பரிமேலழகர் உரை எழுதியிருக்கிறார். 1918 உவேசா இதை வந்து உரையோட பதிப்பிச்சிருக்கிறார். பகுப்பு முறை நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். பரிபாடலோட சிறப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த 8 பாடல்கள், வையை பற்றிய 8 பாடல்கள் அகம் சார்ந்தது. மீதம் இருக்கக்கூடிய 13 பாடல்கள் புறம் சார்ந்தது. மற்ற புறநூல்களைப் போன்று வீரம், செல்வம், கொடை முதலான செய்திகளை பரிபாடலில் காண முடிவதில்லை. ரொம்ப முக்கியமானது புறம் அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஞாபகத்துக்கு வர்றது இதுதான். வீரம், கல்வி, கொடை, ஆட்சி சிறப்பு இதுதான். ஆனா பரிபாடலில் அதை பார்க்க முடியல. அகம் நீங்களாக உள்ள சமய பாடல்கள் தான் புறத்திணை பாடல்கள். இங்க வந்து சமயத்தை பத்தி பாடுறதான் புறமா இருக்கு.
ரொம்ப முக்கியமான செய்தி இது. திருமாலை புகழ்ந்து பேசும் பாடல் ஒன்று ஆழ்ந்து நோக்கும் பொழுது தத்துவ பொருளை தருகின்றது. மேலோட்டமாக பார்க்கும் பொழுது 0 முதல் 9 வரையில எண்களை குறிக்கின்றது. 0க்கு பால் என்றும், அரைக்கு பாகு என்றும், 9க்கு தொண்டு என்னும், சுழிக்கு பால் என்னும் பெயர் பொருத்தம் எண்ணி மகிழத்தக்கது. பாகு என்னும் எண்ணு பெயர்கள் பாகுபடுத்தப்பட்ட பாதியான என்னும் பொருளை கொண்டுள்ளது. 1 என்னும் எண்ணிக்கையின் பாதி என பொருள் தருகிறது. 9 என்னும் எண்ணுக்கு தொண்டு என்னும் தொன்மையான தமிழ் பெயரினை பரிபாடல் பதிவு செய்திருக்கு. பால் என, கால் என, பாகு என, ஒன்றென, இரண்டென, மூன்றென, நான்கென, ஐந்தென, ஆறென, ஏழென, எட்டென, தொண்டென, 9 எனன்னு கொடுக்கல. பரிபாடலோட அந்த மூன்றாவது பாடல்ல 77ல இருந்து 79 வரிகள் இதை பேசு. தெய்வங்கள் அடிப்படையில் பகுப்பு முறை அமைந்தது ஒரே அமைந்த தொகை, ஒரே தொகை நூல்னா அது மட்டும், இது மட்டும்தான், பரிபாடல் மட்டும்தான். மேலும் வையை ஆறு, மதுரை என்னும் ஊர் அடிப்படையிலும் பகுப்பு முறை அமைந்த ஒரே தொகை நூலும் இதுதான். சைவம், சாக்தம், கணாபத்தியம், கௌமாரம், வைணவம், சௌரம் என்னும் அறுவகை சமயங்கள். இந்த 6 தான் சமயங்கள்ங்கிறாங்க. பாருங்களேன், மீண்டும் ஒரு முறை பார்க்கலாம். சைவம், சாக்தம். சைவம்ங்கிறது தெரியும், சிவ வழிபாடு. சாக்தம் என்பது சக்தி வழிபாடு. கணாபத்தியம் என்பது கணபதி வழிபாடு. கௌமாரம் என்பது குமரன் வழிபாடு. வைணவம் என்பது திருமால் வழிபாடு. சௌரம் என்பது சூரியன் வழிபாடு. இந்த 6 வகை சமயங்கள் இருந்திருக்கு. இவற்றுள் சாக்தம் அப்படிங்கிறது கொற்றவை, துர்க்கை, காடுகால், காளியை பத்தினது. கௌமாரம் செவ்வேல். வைணவம் என்னும் 3 சமயங்களை மட்டுமே பரிபாடல் எடுத்துரைக்கிறது. அந்த காலத்துல 6 வகை சமயம் இருக்கு. அதுல 3 வகை சமயங்களை பரிபாடல் பேசுதுங்கிறாங்க. சிவனை பற்றி பிற சங்க நூல்கள் குறிப்பிடுகின்றன. சிவன் பார்வதியின் முதல் மகனாகவும் முருகனின் அண்ணனாகவும் இக்காலத்தே வழங்கப்படும் கணபதி குறித்த எந்த குறிப்பும் சங்க நூல்களில் இல்லை என்பது நோக்கத்தக்கது. ஏன்னா விநாயகர் வழிபாடு அண்மையில தான் வந்துச்சு, 700 ஆண்டுகள் தான் ஆகுது. அதனால விநாயகர் குறித்த செய்திகள் எந்த சங்க இலக்கியத்திலையும் இல்லைங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். தெய்வ வணக்கத்திற்கு ஏற்ற வகையான பரிபாடல்கள் அமைந்துள்ளன. திருமாலிடம் பாடுறப்ப பாடுறாங்க, தீயினுள் திரள் நீ, பூவினுள் நாற்றம் நீ, கல்லினுள் மணியும் நீ, சொல்லினுள் வாய்மை நீ, அறத்தினுள் அன்பினி, மரத்தினுள் மைந்து நீ. அதே மாதிரி முருகனிடம் கடுவன் இளவையினார் கேட்கிறாரு, யா அம் இறப்பை, உங்ககிட்ட நான் என்ன கேட்கிறேன், பொருளும் பொன்னும் போகமும் அல்ல, நின்பால் அருளும் அன்பும் அறனும் மூன்றும் என புலவர்கள் பரவுகின்றனர். அகலிகை, மன்மதன் போன்ற ஓவியங்கள் திருப்பரங்குன்றத்தில் தீட்டப்பட்டிருந்தமை பரிபாடல் உணர்த்துகிறது. நெய்தல், குவளை, ஆம்பல், சங்கம், கமலம், வெள்ளம் ஆகிய சொற்கள் 100, 1000, 16,000, லட்சம், 10 லட்சம், கோடி என்ற எண்களுக்கு குறியீடாக பயன்படுத்தப்பட்டமையை பரிபாடல் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இத்துடன் பரிபாடல் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் நான் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.